වීරයෙක් නොව වීරයක් ඉරණමක්
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இயலும் Sri Lanka பிரசார கூட்டத்தின் மற்றொரு கட்டம் அம்பாறை திருக்கோவில் பகுதியில் நடைபெற்றது.
වැටෙනු බැරි නිසා නැතුව බැරි නුවණ රනිල් ඔබ වේ.
මම ජනාධිපති වුණේ රටේ ආර්ථිකය කැඩුනේ අවස්ථාවේ. මතකද විස්ස විසි දෙකේ
நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்திருந்த சந்தர்ப்பத்திலேயே நான் ஜனாதிபதியானேன். நினைவிருக்கின்றதா? இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இவ்வாறானதொரு வளர்ச்சியை அடைவோம் என எண்ணவில்லை. அன்று நாட்டின் பொறுப்பை ஏற்றுக்கொள்வதற்கு யாரும் இருக்கவில்லை. அனுரவும் சஜித்தும் இருக்கவில்லை. நான் பொறுப்பேற்று சிறந்த நிலைமைக்கு நாட்டை கொண்டு வந்துள்ளேன். நான் எடுத்த நடவடிக்கையின் காரணமாக ரூபாவின் பெறுமதி ஸ்திரமடைந்து ரூபாவின் பெறுமதியை முன்னூற்றி எழுபது ரூபாவிலிருந்து முன்னூறு வரை குறைத்துள்ளோம். அத்தியாவசிய பொருட்களின் விலைகளையும் குறைத்துள்ளோம். எனினும் மற்றொரு வாழ்க்கை செலவு எம் கண்முன்னே இருக்கின்றது. சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து கடனை பெற்றுக்கொள்ள வேண்டாம் என பலரும் அன்று கூறினர். நிதியை அச்சிடமும் வேண்டாம் என கூறினர். எனினும் பல சவால்களுக்கு மத்தியில் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தினோம். அஸ்வெசும கொடுப்பனவை மூன்று மடங்காக அதிகரித்தேன். அரசு ஊழியர்களின் சம்பளத்தையும் கொடுப்பனவையும் அதிகரித்தேன். அடுத்த ஐந்து வருடங்களில் பிரச்சனையை நிவர்த்திக்க முடியும். அடுத்த வருடத்தில் வாழ்க்கை செலவை குறைக்க முடியும். அதே போன்று இந்த பிரதேசத்தில் அபிவிருத்தியையும் செய்ய வேண்டும். விவசாய நவீன மயப்படுத்தல் திட்டங்களை நாம் முன்னெடுத்துள்ளோம். விவசாயத்துறையில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவோம். இதனூடாக நெல் உற்பத்தியை இங்கு எட்டு மெட்ரிக் தொன்னாக அதிகரிப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம். புதிய தொழில்நுட்பத்துடன் திருக்கோவிலில் விவசாயத்துறையை வளர்ச்சியடைய செய்வோம் என உறுதியளிக்கின்றேன். சுற்றுலாத்துறையை மேம்படுத்த வேண்டும். புதிய பொருளாதார திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். அதனையே நாம் செய்ய உள்ளோம்.
සංචාරක ව්‍යාපාරත් තිරුකෝවිල් වලට ගේන්න. අලුත් ආර්ථිකයත් තිරුකෝවිල් වලට දෙන්න. අන්න ඒකයි අපි කරන්න ඉන්නේ.
அனைத்து அரசியல் தலைவர்களையும் அரசியல் சக்திகளையும் பேசி முடியுமானவரை விரைவாக மாகாண சபை தேர்தல் நடத்தி அதிகாரங்களை பங்கிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதேபோன்று மிக அண்மையிலே காணி சீர்திருத்தம் சம்பந்தமாக சட்டமூலத்தை கூட கொண்டு வந்திருக்கிறார். ஆகையால் நாங்கள் நம்புகிறோம், மிக விரைவாக அவர் வெற்றி பெற்ற கையோடு மாகாண சபைகள் பாராளுமன்றங்கள் இடம்பெறும். இன்னமும் யாழ்ப்பாணத்தில் இருந்து சொல்லுகிற விடயங்களை கேட்டு முடிவெடுத்து அழிவுக்கு செல்ல போகிறோமா? நாங்கள் ஒன்றாக கிழக்கு மாகாணத்தின் அதிகாரத்தையும் ஏன் இந்த ஜனாதிபதியோடு சேர்ந்து அடுத்த பாராளுமன்றத்திலே போட்டி போட்டு ஏன் தமிழ் அமைச்சரை நாங்கள் அம்பாறையில் பெற்றுக் கொள்ள முடியாது? ஆகையால் அந்த இடத்துக்கு செல்வதற்கு நாங்கள் சிந்திக்க வேண்டும்.
எங்கட நாட்டுல வாழ்ற சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் எல்லாரும் சுமூகமா வாழணும். அதுக்காக முக்கியம் வந்து நல்ல ஒரு எக்கனாமி. இந்த மனுஷனுக்கு விரோதமா போறதுக்கு தமிழ மனுஷனுக்கு என்ன ரீசன் இருக்குது? அவர் தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் தாரன்றாங்க, மாகாண சபை வைக்கிறன்றாங்க, போலீஸ் பவரை பேசுறதுக்காக ரெடியாயிரன்னு சொல்றாங்க. உங்களுடைய காணி உங்களுக்கு தர்றதுக்கு உரிமையை கொண்டிருக்கிறாரு. அஸ்வசுமே ஒன்று சொல்லி கஷ்டப்படுறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் கொடுத்தவங்களுக்கு ஏழாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் கொடுக்குறாங்க, ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தவங்களுக்கு பதினையாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதுக்கு அங்க என்ன செய்யணும்?